ஆதாரம் இருந்தால் தருவதை விட்டுட்டு ஆதாரம் என்கிட்ட இருக்கு, ஆதாரம் இருக்கு எதுக்கு சொல்லணும்? முதலமைச்சர் வெளிப்படையாக தெருவில் கூட அல்ல, சட்டமன்றத்துக்குள்ளேயே சொல்லிட்டார். சிஏஜினா என்னதான் அவருக்கு தெரியுமான்னு தெரியல, வேற ஏதாவது போதையில் இருக்கிறா என்னவோ. அவர் இதைத்தான் போய் லண்டன்ல படிச்சுட்டு வந்தாரான்னு தெரியல. இதுக்கு அங்கே எதுக்கு போகணும்? sabareesan வந்து நான் சந்திக்கலைன்னு சொன்னா அவங்க வீட்டு நாய்க்குட்டி சந்திச்சு அவங்க வீட்டு பூனைக்குட்டி சந்திச்சு கூட சொல்லுவாரா? ஒரு அரசியலில் இருக்கிறவர்களுக்கு ஒரு தெளிவு இருக்கணும். இவர் சும்மாவாது உதார் விடுறது என்பது இந்த மாதிரி ஆட்களை ஆயிரக்கணக்கான பேரை தமிழ்நாடு பார்த்துருக்கு. இவர் சின்ன பையன், இப்போதான் எல்கேஜி. அது தாங்க ramadoss அவர்கிட்ட என்ன சொல்றேன்னா, அவர் ஒன்றும் சின்ன பிள்ளை இல்லை. இது வெறும் வன்னியர்களுக்காக மட்டும் எடுக்கிறத விட அவர்களை மட்டும் தனியாக கணக்கு எடுப்பதை ஜாதிவாரி கணக்கு எடுத்துட்டா எல்லாருக்கும் பிரச்சனை தீர்ந்துடும் இல்லை.
ஆனால் அவர் ஒன்றிய அரசை குற்றம் சாட்டலையா? முதல்வர் தான் துரோகம் பண்றார்.
அது அவர்கிட்ட கேளுங்க. இந்தியாவுக்குள்ளதான் தமிழ்நாடு இருக்கு. இந்தியாவில் ஒரு முடிவு எடுத்தா தமிழ்நாடு தானா கட்டுப்பட்டு தான் ஆகணும். அதனால இதுக்கு நிரந்தர தீர்வு என்பது மத்திய அரசு செய்யணுமே ஒழிய மாநில அரசு அல்ல. இந்த தடுமாற்றம் அவருக்கு ஏன் வந்ததுன்னு எனக்கு புரியல. வர்றவங்கன்னா நாங்கள் சும்மா தட்டு வந்து பிச்சை எடுக்க போறோம்னா சொல்லுவாங்க. எல்லா அரசியல் கட்சிகளுமே அதிகாரத்தை நோக்கி தான் பயணம். அதில் என்ன மாற்றுக்கிறது இருக்க முடியும்? இன்றைய தேதியில தமிழ்நாட்டில் எவ்வளவு பிரச்சனைகள் மக்கள் பாதிக்கப்படுகிற பிரச்சனை இருக்கிறது. இவர் ஆதவ் அர்ஜுன் தான் இந்த நாட்டுடைய பிரச்சனைக்கே தீர்வு காண போகின்ற ஒரு பெரிய வரலாற்று நாயகனை போல ஒரு உருவத்தை உருவாக்குவதற்கா அல்லது மற்ற பிரச்சனைகள் வந்து இதை திசை திருப்புவதற்கோ இந்த ஊடகங்கள் செய்வது ஊடக தர்மம் இல்லை.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் மூத்த அரசியல் பிரமுகர் ஐயா trichy velusamy அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்போ முதல்வர் அவர்கள் சட்டமன்றத்தில் சொல்கிறாரு, நான் adani யை எந்த இடத்துலையுமே சந்திக்கலைன்னு சொல்லி சட்டமன்றத்திலே சொல்கிறாரு. தொடர்ச்சியாக பாமக ramadoss அவர்கள் அறிக்கை கொடுத்திருந்தாரு. அது மட்டும் இல்லை, annamalai அவர்கள் முதல்வர் அவர்கள் adani யை சந்திச்சாரு அப்படின்னு ஆதாரத்தை கொடுக்க தயார் அப்படின்னு சொல்கிறாரு. முதல்வர் வந்து சட்டமன்றத்திலே அதை மறுக்கிறாரு. ஆனால் தொடர்ச்சியாக annamalai அவர்கள் வந்து என்கிட்ட ஆதாரம் இருக்குது வெளியே விடவா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாரு. எப்படி பார்க்குறீங்க?
ஆதாரம் இருந்தால் தருவதை விட்டுட்டு ஆதாரம் என்கிட்ட இருக்கு, ஆதாரம் இருக்கு எதுக்கு சொல்லணும்? முதலமைச்சர் வெளிப்படையாக தெருவில் கூட அல்ல, சட்டமன்றத்துக்குள்ளேயே சொல்லிட்டார், நான் சந்திக்கவில்லைன்னு சொல்லிட்டார்ல. ஆதாரம் இருந்தா காட்டு, அவரோட சேர்ந்து நாமளும் சொல்லுவோம். சட்டமன்றத்திலே முதலமைச்சர் பொய் சொல்லாமா கூட சொல்லுவோம். ஆதாரம் இருந்தால் அதை காட்டுவதை விட்டுவிட்டு இவர் சும்மாவாது உதார் விடுறது என்பது இந்த மாதிரி ஆட்களை ஆயிரக்கணக்கான பேரை தமிழ்நாடு பார்த்துருக்கு. இவர் சின்ன பையன், இப்போதான் எல்கேஜி.
இப்போ முதல்வர் மறுத்துட்டாரு. உடனே annamalai என்ன சொல்கிறாரு, முதல்வருடைய மருமகன் sabareesan சந்திச்சிருக்கிறாரு, அதுக்குண்டான ஆதாரத்தை நான் வெளியிடவா, அதை மறுப்பாரா முதல்வர், சட்டமன்றத்திலே மறுப்பாரான்னு கேட்குறாரு.
ஏங்க நான் என்ன கேட்குறேன், முதல்ல அவர் முதலமைச்சர் சந்திச்சார்னு சொன்னார்ல, அவர் மறுத்துட்டாரு, ஆதாரம் இருக்குன்னாரு. முதல்ல அதை காட்டட்டும், அதுக்கப்புறம் வரட்டும். இப்போ அப்புறம் sabareesan வந்து நான் சந்திக்கலைன்னு சொன்னால் அவங்க வீட்டு நாய்க்குட்டி சந்திச்சு அவங்க வீட்டு பூனைக்குட்டி சந்திச்சு கூட சொல்லுவாரா? ஒரு அரசியலில் இருக்கிறவர்களுக்கு ஒரு தெளிவு இருக்கணும், நாணயம் இருக்கணும். நீங்கள் முதலமைச்சர் சந்திச்சார் ஆதாரம் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அது இருந்தா இருக்குன்னு சொல்லுங்க, இல்லைன்னா இல்லை எனக்கு தவறான தகவலாக சொல்லுங்க. அதுவும் இல்லையா அமைதியாவது இருங்க. அதை விட்டு ஒன்று மாற்றி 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 பேசுவது என்பது இது சாமர்த்தியமான பேச்சல்ல, கொஞ்ச காலத்தில் உங்களை கோமாளியாக மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க.
இல்லை, ஒரு பாஜகவுடைய தமிழக தலைவராக இருக்கிறாரு, ஒரு வெளிப்படையாக சொல்கிறாரு, என்கிட்ட ஆதாரம் இருக்குன்னு சொல்கிறாரு. அவர் பொய் சொல்ல வாய்ப்பு இருக்கா?
அதைத்தானுங்க சொல்கிறேன். இருக்கான்னு ஆஹா இப்படி ஒரு ஆள் இருக்க தெரிஞ்சால் வீடு தேடி வந்து உங்களுக்கு மாலை போடுவாருங்க. அவர் பொய்யை தவிர எதுவும் பேசுறது இல்லைன்னு உங்களுக்கு தெரியல. இப்படி ஒரு ஆள் நம்மளை நம்பரா இருப்பாருங்கன்னு
இல்லை, இது கொஞ்ச நாள் முன்னாடி ரஃபேல் விவகாரம் தொடர்பாக ஆதாரத்தெல்லாம் அவர் காட்டினார்ல, ரஃபேல் வாட்சுக்கு நான் பில்லுலாம் வச்சிருக்கிறேன்னு காட்டினார்ல.
என்ன காட்டினார்? ரைட் வச்சுக்கிட்டோம். அந்த வாட்ச் விலை எவ்வளவு, இவர் வருமானம் எவ்வளவு, அதுக்கெல்லாம் விலைக்கு விலை சொல்லிட்டாரா? அதாவது என்னன்னு கேட்டால், மக்களை வந்து முட்டாள்கள் நினச்சிட்டு பேசுகிற ஒரு கூட்டம் இருக்குது. அந்த கூட்டத்துக்கு வேணால் அவர் தலைவராக இருக்கலாம். தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளவு விவரம் தெரியாத மக்கள் அல்ல. கிராமத்தில் இருக்கவங்க தெளிவாக பேசிகிட்டு இருக்கிறான். ஒரு பெரிய ஒரு செய்திக்கு ஆதாரம் இருக்கு என்று பகிரங்கமாக சொல்றீங்க. அதை சட்டமன்றத்திலே நான் சந்திக்கவில்லைன்னு முதலமைச்சர் சொல்றாரு. நீங்க உடனே அது இல்லை இருக்குன்னா ஆதாரத்தை காட்டணும், இல்லைன்னா எனக்கு கிடைத்த தகவல் சரியா இல்லை அப்படின்னா சொல்லணும். குறைஞ்சபட்சம் ஒரு நாகரிகமான. அதை விட்டு உடனே அடுத்து அடுத்து மாற்றி மாற்றி பேசுவது என்பது அது ரசக்குறைவான தகுதி குறைவான விமர்சனம். அது
2022-23 நடப்பாண்டில் இந்திய அளவில் தமிழ்நாட்டுடைய GDP 23.64 லட்சம் கோடியாக உயர்ந்திருக்கிறது. இது வந்து இந்தியா கூட்டணியுடைய ஆட்சியில் இது ஒரு சாதனையாக பார்க்கப்படுது. ஏழை மக்கள் முன்னேறி இருக்கிறாங்க. திமுக தலைவருக்கு வாழ்த்துக்கள், அவருடைய கடுமையான உழைப்புக்கு பாராட்டுக்கள் அப்படின்னு உங்களுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. உங்களுடைய பார்வை என்ன?
அவர் சொன்னதற்காக இல்லை, சொன்னது அவர் இல்லை, உங்களுக்கு சொன்னதுதான் அவர். ஆனால் இதை சொன்னது மத்திய அரசுடைய நிறுவனம் சிஏஜி தான் சொல்லியிருக்கு. அதனால் செல்வ பெருந்தகை சொன்னாலோ நான் சொன்னாலோ அல்லது முதலமைச்சர் சொன்னாலோ நாட்டு மக்கள் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. மத்தியில் ஆளுகின்ற ஆட்சி கட்டுப்பாட்டில் செயல்படுகின்ற அந்த சிஏஜியுடைய அறிக்கை அது. அதனால் அவங்க எங்களுக்கு ஆதரவாக சொல்லுவாங்கன்னு சொல்ல முடியாது. அவர்கள் சொல்வதை சரியாக எடுத்துக்கொள்ள முடியும். இதை நான் ஒரு வகையில் மகிழ்ச்சியாக எப்படி பார்க்குறேன்னு கேட்டால், இந்தியாவில் இருக்கக்கூடிய பாஜக ஆளுகின்ற மாநிலங்கள் தான் அதிகம். அந்த மாநிலங்கள் எல்லாவற்றை விட தமிழகத்தில் இந்தியா கூட்டணி சார்பில் நடக்கிற இந்த ஆட்சியில் GDP அதிகமாக இருக்கிறது என்பதை பாஜக ஆட்சி நிறுவனமே ஒத்துக்கொண்டிருக்கிறது. அந்த வகையில் முதல் முறையாக இப்படி ஒரு உண்மையை அவங்களே ஒத்துக்கிட்டு இருக்காங்களே, அவரை பாராட்டலாம்.
ஒரு பக்கம் செல்வ பெருந்தகை இந்த மாதிரி தனிநபர் வருமானம் தமிழ்நாட்டில் அதிகரிச்சுக்குன்னு சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் annamalai சொல்கிறாரு, தமிழ்நாடு பின்னோக்கி போகிறது, விஸ்வகர்மா திட்டத்தை உடனடியாக அமல்படுத்தணும், அதாவது ஒரு அறிக்கை மூலமாக தங்கள் பிரம்மாண்டமாக இருப்பதாக இந்த தமிழ்நாடு அரசு காட்டுதுன்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு.
அப்போ அவர் பேச வேண்டியது சிஏஜி தலைவர்கிட்ட தான். சிஏஜினா என்னதான் அவருக்கு தெரியுமான்னு தெரியல, வேற ஏதாவது போதையில் இருக்கிறா என்னவோ. சிஏஜி அறிக்கையை சொல்லித்தானே சொல்கிறோம். அது அவர் வந்து இது தப்புன்னு சொன்னால் சிஏஜி சொன்ன ரிப்போர்ட் தப்புன்னு சொல்லுமே ஒழிய தமிழ்நாடு பின்னோக்கி போயிருக்குன்னு சொல்ல முடியாது.
நீங்கள் தனிநபர் வருமானம் கூடியிருக்குன்னு சொன்னால் இவர் அடுத்து ஒருவேளை, நான் அவருக்கே நான் எடுத்து சொல்கிறேனே பாயிண்ட்டை, வருமானம் கூடியிருக்கு உண்மைதான், ஆனால் செலவு அதை விட கூடியிருக்கு அப்படின்னு சொன்னால் கூட ஒரு நியாயம் இருக்குது. அதை விட்டு சிஏஜி அறிக்கை கொடுத்ததை அதை விட்டுட்டு ஏதோ நாங்களோ எங்கள் கூட்டணி இருக்கங்களோ அல்லது முதலமைச்சரோ நாங்கள் தம்பட்டம் அடிச்சுட்டது போல இது பின்னோக்கி போகுது என்று சொன்னால் அவர் இதைத்தான் போய் லண்டனில் படிச்சுட்டு வந்தாரான்னு தெரியல. இதுக்கு அங்கே எதுக்கு போகணும்?
இப்போ இரட்டை இலை தொடர்பான விவகாரங்கள் கொஞ்ச நாள் அமைதியாக இருந்த நிலையில் இப்போ மீண்டும் அது வெளியே வந்திருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்துக்கு கெடு கொடுத்துருந்தாங்க 4 வாரம், இந்த விவகாரத்தில் நீங்கள் ஒரு முடிவு எடுங்கன்னு சொல்லி. இப்போ வந்து தேர்தல் ஆணையம் 2 பேருக்கும் நோட்டீஸ் அமைச்சிருக்கிறாங்க, ஓபிஎஸ் இபிஎஸ்க்கு. இந்த இரட்டை இலை விவகாரத்தை வச்சு இபிஎஸ்க்கு பாஜக நெருக்கடி கொடுக்குறாங்கன்னு ஒரு பேச்சு இருக்குது. உங்களுடைய பார்வை என்ன?
இருக்கலாம். நான் என்னுடைய ஒரு சாதாரண ஒரு அரசியல்வாதியாக நான் ஒன்றும் நீங்கள் முன்னால் சொன்னவங்கள மாதிரிலாம் திடீர்னு அரசியலுக்கு வரல, முழு நேர அரசியலுக்கு வந்து 55 வருஷம் ஆச்சு. அதனால் நான் வந்து அனுபவ ரீதியாக மட்டும் சொல்கிறேன். இதே தேர்தல் ஆணையம் தானே இபிஎஸ்ஐ ரெகனைஸ் பண்ணி அந்த சின்னலாம் ஒதுக்குச்சு. அப்போ ஒதுக்கும் போது என்ன அடிப்படையில் ஒதுக்குனாங்க? இப்போ திரும்பி விசாரிக்கணும்னா எதுக்காக விசாரிக்கிறாங்க? இதையெல்லாம் பார்க்கிற போது தேர்தல் ஆணையத்தை தன்னுடைய கைகளில் வைத்திருக்கிற மத்திய அரசு தங்களுடைய அரிப்பை ஆபத்தில்லாமல் தீர்த்து கொள்வதற்கு தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்துகிறதோ என்கின்ற சந்தேகம் வருது. எப்போது தேர்தல் ஆணையரை நியமிக்கின்ற சட்டத்தில் பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், நீதித்துறையில் இருக்கிற ஒரு ஜட்ஜ் 3 பேரும் சேர்ந்து தான் நியமிக்கணும்னு ஒன்று இருந்துச்சு. அதை இவர்கள் ஒரு திருத்தத்தை கொண்டு வந்து 3 பேரில் பிரதமரும் எதிர்க்கட்சி தலைவரும் அதோட கேபினெட்ல இருக்கிற ஒரு மந்திரின்னு போட்டாங்கன்னா 3ல் 2 பேருங்கிறது எப்போ மெஜாரிட்டி தானே, அவங்க என்ன நினைச்சாலும் யாரை வேணாலும் போடலாம். அப்ப அவருடைய விருப்பத்தை செய்து தருகிறவர் மட்டும்தான் அந்த தேர்தல் ஆணையராக நீடிக்க முடியும் என்பது எல்லோருக்கும் தெரிந்த உண்மை. அது வந்துட்டதுனால இந்த பதவியில் இருக்கிறவர்கள் மத்திய அரசோடு ஒத்து போகணும், இல்லைன்னா விலகி போகணும். அந்த நிலையில் இருப்பதால் அவர்கள் சொல்வதையெல்லாம் இவர்கள் செய்கிறார்களோ என்கின்ற சந்தேகம் பாமரனுக்கும் வரும். அது எனக்கு முன்னாலே வந்துருச்சு.
கடந்த சில நாட்களுக்கு முன்பு எடப்பாடி அவர்கள் ரொம்ப உறுதியாக சொல்லியிருந்தார், பாஜகவோடு கூட்டணி இல்லை அப்படிங்கிறாரு. அவர் பாஜகவை நிராகரிப்பதற்கு முக்கியமான காரணம் அண்ணாமலையுடைய தலைமை அவருக்கு ஒத்துக்கொள்ள, அதுதான் வெளிப்படையாக சொல்கிறாரு. ஆனால் இப்போ இந்த நெருக்கடி கொடுக்கக்கூடிய சூழலில் ஒன்று அவர் பாஜகவோடு கூட்டணிக்கு போகணும், இல்லைன்னா அண்ணாமலை தலைமையை ஏற்றுக்கணும். இதில் என்ன முடிவு எடுப்பார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்றத?
அது அவர்கிட்ட தான் கேட்கணும். ஆனால் அவர் வந்து பாஜகவோட கூட்டணி எந்த சூழ்நிலையும் இல்லை என்று இப்போ சொல்லியிருக்கிறார். அவர் சொல்றதை நம்பி தான் நம்ம ஒரு முடிவு எடுக்க முடியும். ஆக இந்த தேர்தலில் உறுதியாகவும் தெளிவாகவும் பாஜகவோடு கூட்டு இல்லை என்று எடப்பாடி சொன்ன காரணத்தால் தான் இப்பொழுது தேர்தல் ஆணையத்தின் மூலமாக அவருக்கு வேறு விதமான நெருக்கடி அவர்கள் தருகிறார்கள் என்பது புரிகிறது. இந்த நெருக்கடியை அவர் எப்படி சமாளிக்கப் போகிறார்? அவருடைய பழைய உறுதியோடு அப்படியே தான் இருப்பாரா அல்லது அவருடைய உறுதி குலையுமா? இது காலப்போக்கில் தான் நம்ம கணக்கிட முடியும்.
இப்போ வருகிற 15ஆம் தேதி அதிமுகவுடைய பொதுக்குழு நடைபெற இருக்கிறது. அதில் என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்கப்பட வாய்ப்பு?
இல்லை, ஏற்கனவே பொதுக்குழுவில் முடிவு பண்ணதானே இந்த இது. அது அடிப்படையில் தான் தேர்தல் ஆணையம் வந்து கொடுத்து இவர்களுக்கு அந்த சின்னத்தை ஒதுக்குது. இப்போ மீண்டும் பொதுக்குழு கொடுக்கும்போது இந்த மாதிரி நிலைமை இருக்குன்னு பொதுக்குழுவில் சொல்லுவாங்க.
இல்லை, பொதுக்குழுவில் முக்கியமான தீர்மானங்கள் எடுக்கப்பட வாய்ப்பு இருக்கக்கூடிய சூழல்ல இப்போ இந்த நெருக்கடிக்கு மத்தியில் பாஜகவோடு கூட்டணி இல்லைன்னு ஒரு தெளிவான முடிவு எடுக்க வாய்ப்பு இருக்கா?
அதான் ஏற்கனவே தான் எடுத்துட்டாங்களேங்க, புதுசு இல்லைங்க. அவர்கள் பொதுக்குழுவிலே எடுத்த தீர்மானத்தை தான் எடப்பாடி சொன்னார். அதனால் மீண்டும் பொதுக்குழுவில் அவங்க இதை தீர்மானம் உறுதியாக இருக்கணும். ஏற்கனவே போட்டிருக்க தீர்மானம் இருக்குது, அதில் மாறுவதாக இருந்தால்தான் வேற தீர்மானம் வர முடியுமே ஒழிய அதையே திரும்பி போட வேண்டிய அவசியம் இல்லை.
இப்போ பாமக தலைவர் ramadoss அவர்கள் வருகிற 24ஆம் தேதி எல்லா மாவட்ட தலைநகரங்களிலும் வட்ட தலைநகரங்களிலும் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்த போகிறோம். 10.5% இடஒதுக்கீட்டுக்கு உடனடியாக அமல்படுத்த கோரி மாவட்ட தலைநகரங்களில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த போகிறாங்க. ஏன்னா நீதிமன்றம் வந்து உரிய தரவுகளோடு நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்போம்னு சொல்லி 1000 நாள் ஆச்சு, ஆனால் இன்னும் அதை நிறைவேற்றலைன்னு சொல்லி அந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது நீங்கள் ஒரே ஒரு சமூகத்தை மட்டும் சொல்லிட்டீங்க. இதைத்தான் விசாலமான சிந்தனையோடு rahul gandhi தெளிவாக சொல்றார். இந்தியா முழுக்கவே ஜாதிவாரி கணக்கெடுப்படுத்துருங்க, அதுக்கு தகுந்த மாதிரி இடஒதுக்கீடு கொடுத்துட்டா யாருக்குமே எந்த வருத்தமும் இருக்காதுன்னு. அதை எடுத்து செயல்படுத்தி விட்டால் இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு இடம் இருக்காது. அதற்காகவும் சேர்த்து நம்முடைய சகோதரர் மருத்துவர் ramadoss அவர்கள் போராடினால் அதையும் வரவேற்கலாம்.
இல்லை, உரிய தரவுகளோடு நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு கொடுப்போம்னு சொல்லி இப்போ ramadoss சொல்கிறாரு. அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்தது அப்போ உரிய தகவல் இல்லையாங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
இல்லை, சட்டம் இது உரிய தரவுகளோடு கொடுத்தால் செயல்படுத்தப்படணும் நீதிமன்றம் சொல்லுது, அப்படிதானே சொல்றீங்க. அந்த உரிய தரவுகளை தர வேண்டியது அரசு தான் தர முடியும். அந்த அரசு என்பது மத்திய அரசினுடைய மத்திய அரசு இந்தியா முழுக்க பண்ணிடலாமே. ஒவ்வொரு மாநிலத்திலையும் இது வர்றதை விட இந்தியா முழுக்க இதை கொண்டு வருவதற்கு அதைத்தான் rahul gandhi அழுத்தம் திருத்தமாக பாராளுமன்றத்திலையும் பேசுறாரு, பொதுமக்கள் வெளியிலையும் பேசுறாரு. ஆக அவர் சொன்ன அந்த கருத்து நியாயமான கருத்து என்று நீதிமன்றமும் சொல்லியிருப்பதாக நான் நம்புறேன். அதுக்கு மத்திய அரசு கிட்ட அழுத்தம் தர வேண்டிய பொறுப்பு எல்லா கட்சிக்கும் இருக்கு.
இல்லை, ஸ்டாலின் வந்து வன்னியர்களுக்கு துரோகம் பண்ணிட்டாரு, உரிய தரவுகளை அவர் தரமாற்றாருன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை ramadoss முன்வைக்கிறார்.
அது தாங்க ramadoss அவர்கிட்ட என்ன சொல்றேன்னா, அவர் ஒன்றும் சின்ன பிள்ளை இல்லை. இது வெறும் வன்னியர்களுக்காக மட்டும் எடுக்கிறத விட அவர்களை மட்டும் தனியாக கணக்கு எடுப்பதை ஜாதி வாரி கணக்கு எடுத்துட்டா எல்லாருக்கும் பிரச்சனை தீர்ந்துரும்ல.
ஆனால் அவர் ஒன்றிய அரசை குற்றம் சாட்டலையா, முதல்வர் தான் துரோகம் பண்ணிட்டார்.
அது அவர்கிட்ட கேளுங்க. இந்தியாவுக்குள்ளதான் தமிழ்நாடு இருக்கு. இந்தியாவில் ஒரு முடிவு எடுத்துட்டா தமிழ்நாடு தானாக கட்டுப்பட்டு தான் ஆகணும். அதனால இதுக்கு நிரந்தர தீர்வு என்பது மத்திய அரசு செய்யணுமே ஒழிய மாநில அரசு அல்ல. இந்த தடுமாற்றம் அவருக்கு ஏன் வந்ததுன்னு எனக்கு புரியல. அதனால நிரந்தர தீர்வு என்றால் மத்திய அரசில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு தான். அதை நோக்கி இருக்கிற இந்த பயணத்தில் மருத்துவர் ramadoss அவர்களும் தன்னை இணைத்துக் கொண்டு போராடுவது இந்த கருத்துக்கு வலு சேர்க்கும் என்று நான் நம்புகிறேன். அவரும் அந்த நிலைக்கு வருவார் என்பது என்னுடைய நம்பிக்கை.
இப்போ தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளை மிஞ்சி தொலைக்காட்சிகளில் ஆதவ் அர்ஜுனா பெயர் அடிக்கடி அடிபடுறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் விசிகால இருந்தார். திமுகக்கு எதிராக அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்ததால் அவர் 6 மாத காலம் இடைநீக்கம் செஞ்சிருக்கிறாரு திருமாவளவன் அவர்கள். இப்போ அவர் ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு, நான் வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, எல்லோருக்கும் அதிகாரம் கிடைக்கும்னு சொல்லி மக்களை போய் சந்திக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட்லாம் போட்டிருந்தாரு. அவருடைய அரசியல் நிலைப்பாடு, அவருடைய பயணங்கள்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவர் பயணம் என்பதை விட தமிழ்நாட்டு ஊடகங்கள் மீது எனக்கு வருத்தம் இருக்கிறது. சுதந்திர இந்தியாவில் உச்சகட்ட நெருக்கடி என்பது ஊடகங்களுக்கு வந்தது எமர்ஜென்சி பீரியட், அதை நான் ஏற்றுக்கொள்வேன். அந்த நேரத்தில் கூட உண்மைகளை மக்களுக்கு கொண்டு வருவதற்காக தமிழ்நாட்டு ஊடகங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சி இருப்பது அசாதாரண முயற்சி. அவ்வளவு துணிவாக தங்களுக்கு பிரச்சனை வந்தால் கூட அதை எடுத்து சொன்னாங்க. இன்றைய தேதியில் தமிழ்நாட்டில் எவ்வளவு பிரச்சனைகள் மக்கள் பாதிக்கப்படுகிற பிரச்சனை இருக்கிற போது இவர் ஆதவ் அர்ஜுன் தான் இந்த நாட்டுடைய பிரச்சனைக்கே தீர்வு காண போகின்ற ஒரு பெரிய வரலாற்று நாயகனை போல ஒரு உருவத்தை உருவாக்குவதற்கா அல்லது மற்ற பிரச்சனைகள் வந்து இதை திசை திருப்புவதற்கோ இந்த ஊடகங்கள் செய்வது ஊடக தர்மம் இல்லை. ஊடகங்கள் சரியான வகையில் செயல்பட்டால் மக்களுடைய சிந்தனை தெளிவாக இருக்கும். மக்களுடைய சிந்தனை தெளிவாக வந்தால் அரசியலும் சரியாக வரும் என்பதில் நான் அழுத்தமான நம்பிக்கை இருக்கிறவன். ஆகவே தமிழ்நாட்டு ஊடகங்கள் தங்களுடைய அணுகுமுறையில் பலவற்றை மாற்றிக்கொள்ள வேண்டியிருக்கிறது. அதில் மிக முக்கியமாக மக்களுக்கு பாதிக்கப்படுகின்ற பிரச்சனைகளை நீங்கள் கையில் எடுத்து ஒரு எதிர்க்கட்சிக்காரராக பாமர மக்களின் சார்பில் இருந்து அந்த பிரச்சனைகள் வெளிக்கொண்டு வருங்கள். அதற்காக அரசாங்கத்துக்கு அழுத்தம் தருவது, நல்ல திட்டங்களை அரசாங்கம் செய்தால் அதை பாராட்டுவது, யாராவது அரசியல்வாதிகள் எந்த கட்சியாக இருந்தும் தவறு செய்தால் விமர்சிப்பது, சரியாக இருந்தால் அவர்களை ஆதரிப்பது, அந்த நிலையை எடுத்துக்கொள்வதற்கு பதிலாக நீங்களே ஒருவரை புதிதாக பூதாகரமாக உருவாக்கி காட்டுவது என்பது உங்களையும் சேர்த்தே தமிழ்நாட்டுக்கு ஒரு அவமானத்தை உருவாக்கும். இதுதான் என்னுடைய ஊடகவியலாளருக்கு நான் வைக்கிற வேண்டுகோள்.
ஆனால் இன்னொரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் சரியான கருத்தை தானே முன்வைக்கிறாரு, மன்னராட்சி தான் அங்கே நடைபெறுது, அது மட்டுமல்ல எல்லாத்துக்குமே அதிகாரம் கிடைக்கணும், இதெல்லாம் வந்து சரியாக தான் பேசுகிறாருன்னு சொல்லிலாம் ஒரு கேள்வி இருக்குது.
எல்லாருக்கும் அதிகாரம்னா அவர் முதல்ல பேச வேண்டியது மூளை இருக்கிறவர்னா, இந்திய நாட்டு வரலாற்றில் ஆரம்பத்தில் 50 ஆண்டுகள் ஓடினதுக்கு அப்புறமா தான் ராஜீவ்காந்தி என்கின்ற பெருமகன் பிரைம் மினிஸ்டராக இருக்கிற போது தான் அதிகார பரவலுக்குன்னு வந்தது தான் பஞ்சாயத்து ராஜ். நீங்கள் பார்த்தீங்கன்னா பல ஊர்களில் பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் நிமிந்து கூட பார்க்க முடியாத அந்த ஊர்கள் எல்லாம் அவர்கள் அந்த நகரத்தில் இருப்பது வேற, கிராமங்கள்லேயே பஞ்சாயத்து போர்டில் தலைவர்களாக பட்டியலினத்தை சேர்ந்தவர்களாம் வருவது, பெண்கள் வருவது, இதை சட்ட ரீதியாக கொண்டது பஞ்சாயத்து ராஜ் தானே. அவர் கொண்டு வந்த அந்த சட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு போராடுறதை விட்டுவிட்டு இவர் என்ன புதுசாக என்ன சொல்லிட்டார் சொல்லுங்க?
இல்லை, யாரும் சொல்லாத சொல்லல. இன்னும் ஒன்று என்னன்னு கேட்டா, இது ஊடகவியலாளருக்கு புரிய வேண்டியது, எந்த ஒரு அரசியல் கட்சினாலும் இதுதான் அதுதான் இல்லை. வர்றவங்கன்னா நாங்கள் சும்மா தட்டு வந்து பிச்சை எடுக்க போறோம்னா சொல்லுவாங்க. எல்லா அரசியல் கட்சிகளுமே அதிகாரத்தை நோக்கி தான் பயணம். அதில் என்ன மாற்று கருத்து இருக்க முடியும்? அதனால அதிகாரத்தை நோக்கி தான் எல்லாம் பயணப்படுவாங்க. இவர் புதுசாக சொல்லி அதை தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால ஊடகங்கள் இதை ஊதி பெருசாக்குகிறது, இது தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன்.
தேர்தல் ஆணையத்தின் மீது காங்கிரசுடைய அந்த பிரவீன் சௌத்ரி, சரத்பவார் உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் வந்து நடந்து முடிந்த அந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு 150 தொகுதிகளுக்கும் மேலே குறைபாடுகள் இருக்குது, வாக்கு எண்ணிக்கையில் அவ்வளோ வித்தியாசங்கள் இருக்குது, 5 மணிக்கு 1% இருக்குது, 6 மணிக்கு 1% இருக்குது, மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா அது இன்னும் டபுளாக இருக்குன்னு சொல்லி பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? தேர்தல் ஆணையம் என்ன மாதிரியான நடவடிக்கை,
இது குற்றச்சாட்டை சொல்லல அவங்க. நீங்க அந்த குற்றச்சாட்டு என்பதை விட யதார்த்தத்தை சொல்லியிருக்காங்க.
ஆதாரங்களை கொடுத்துருக்குறாங்க?
தேர்தல் ஆணையமே தேர்தல் முடிகிற போது என்ன இவ்வளவு சதவீதம் அல்லது எவ்வளவு ஓட்டு பதிவாயிருக்குன்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுத்துருது. ஆனால் கவுண்டிங்கு போகிற போது அதை விட எண்ணிக்கை கூட இருக்கு. அதுக்கு ஒரே ஒரு ஊரில், மகாராஷ்டிராவில் ஒரு ஊரில் மட்டும் ஒரே ஒரு பூத்தில் பதிவான வாக்குகள் 320 வாக்குகள், 21 நினைக்கிறேன், 321 வாக்குகள்னு பதிவாகி அறிவிச்சுட்டாங்க. ஆனால் கவுண்டிங்கில் வர்ற போது 600க்கு மேலே வருது, வெளிப்படையாக தெரிஞ்சு போச்சு. அந்த ஊர் மக்களே அங்கே வந்து போராட்டம் நடத்துகிறாங்க. அதை விட வேடிக்கை, அந்த 320 ஓட்டு 21 ஓட்டு போட்டு அதையும் போட்டு அதில் காங்கிரஸுக்கு ஓட்டு இல்லை, எல்லாம் bjp தான் வருது, நாங்கள் எல்லாருமே காங்கிரஸ்காரங்க, இந்த ஊரில் மெஜாரிட்டி நாங்கள் தான் என்று அந்த மக்களே பொதுவெளியில் நின்று போராட்டம் நடத்தியதை படத்தோட செய்தியை பார்த்துட்டோம். ஆக இதில் தவறு நடக்கிறது என்பதை உறுதியாக தெரிஞ்சு போச்சு. அது இப்போதல்ல, கடந்த பாராளுமன்ற தேர்தலிலேயே உத்தரப்பிரதேசத்தில் ஒரு 40-50 தொகுதிகளுக்கு மேல வாக்கு வித்தியாசம், போலிங்கில் எவ்வளவு சொன்னாங்களோ அதை விட கவுண்டிங்கில் கூட இருந்துச்சு. பல இடங்கள்ல ஒரே விதமான 1200 1200 1200 ஒரு 10 ஊரில் ஒரே மாதிரி வந்தால் தவறாக இருக்கும் இல்லையா, அது மாதிரி எல்லாம் எடுத்து எல்லாம் காட்டிட்டாங்க. அது உடனே என்ன சிக்கல் வருதுன்னா, இந்த இவிஎம் மிஷினில் வந்திருக்கு, இது தவறாகவே இருந்தாலும் உடனே சொன்னா தோத்து போயிட்டாங்க அதனால சொல்றாங்கம்பாங்க. அதுக்காக தயங்கி தயங்கி பார்த்தாங்க. இப்போ அந்த போராட்டம் மக்கள் கையில் எடுத்து அதை போராடுகிற இடத்துக்கு வந்திருக்காங்க. அதே மகாராஷ்டிராவில் இன்னொன்று சொல்றேன், இந்த சட்டமன்ற தேர்தல் நடக்கிற போது ஒரு இடைத்தேர்தல் பார்லிமெண்ட் நடக்குது. பார்லிமெண்ட்ல 6 சட்டமன்ற தொகுதி வருது. அந்த 6 சட்டமன்ற தொகுதியிலும் bjp ஜெயிக்குது, ஆனா பார்லிமெண்ட்டுக்கு காங்கிரஸ் ஜெயிக்குது. இதெல்லாம் பார்க்கிற போது சாதாரண பாமரனுக்கு கூட ஒரு அழுத்தமான சந்தேகம் வந்திருக்கு. இந்த சந்தேகத்தை தீர்த்து வைக்க வேண்டிய கடமை தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கு. நான் முன்னால் சொன்ன பாருங்க, ஒரே ஊரில் 321 வாக்குகள் மட்டும்தான் பதிவாச்சுன்னு சொன்னாலும் 600க்கு மேற்பட்ட வாக்குகளை கவுண்டிங்கில் சொன்னாலும் ஆதாரபூர்வமாக காட்டிட்டாங்கல்ல. இன்று வரை அதை ஆதரித்தோ அல்லது மறுத்தோ தேர்தல் ஆணையம் சொல்லலை. அது சொல்ல வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்குல்ல. மக்களுக்கு சந்தேகத்தை தீர்த்து வைக்க வேண்டிய பொறுப்பு அவருக்கு இருக்குல்ல. அவர்கள் செய்யவில்லை. செய்யவில்லை என்றால் மௌனம் சம்மதத்திற்கு அறிகுறி, அப்படிதான் எடுத்துக்க முடியும்.
இப்போ arvind kejriwal அவர்களும் ஒரு 3000 பக்க அறிக்கையை வந்து தேர்தல் ஆணையத்தில் சமர்ப்பிச்சிருக்கிறார். அதாவது 10,000 வாக்காளர்கள் delhi யில் நீக்கப்பட்டிருக்காங்க. delhi வந்து ஒரு சின்ன மாநிலம், ஒரு யூனியன் பிரதேசம், பாண்டிச்சேரி மாதிரி. அங்கே 10,000 பேரை நீக்கும் பொழுது அது ஒரு பெரிய பாதிப்பை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
இது குற்றச்சாட்டு இல்லை, அவங்க ஏற்கனவே பண்றது தானே, நீக்கியதைத்தான் சொல்லியிருக்கிறாரு. ஏன் நீக்கணும்? தேர்தல் ஆணையம் தான் விளக்கம் சொல்லணும். யாரா நீக்கலுக்கு எழுதி கொடுத்தாங்களா அல்லது வீடு வீடாக வந்து அவங்க கணக்காக எடுத்தாங்களா? எதுவுமே இல்லாமல் நீக்கியிருக்காங்க. இதெல்லாம் வந்து வெளிப்படையாக எல்லோருக்கும் தெரிகிற வகையிலேயே தேர்தல் ஆணையம் தவறு செய்கிறது என்கின்ற எண்ணம் எல்லாருக்கும் வந்துருச்சு. அதை தீர்த்து வைக்க வேண்டிய பொறுப்பு தேர்தல் ஆணையத்திற்கு. ஏன் அவர்கள் மெத்தனமாக இருக்கிறாங்கன்னா, அந்த ஆணையத்தில் யார் இருக்க வேண்டும் இருக்கக்கூடாது என்பதை நடுநிலையோடு எடுக்கிற முடிவு இருந்தால் அவங்க பயப்படுவாங்க. மத்திய அரசில் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அவங்க தான் தேர்தல் ஆணையம், அவர்கள் நினைத்தாதான் மாற்ற முடியும் என்கின்றது புதிய விதி வந்துச்சு இல்லை. அதனால் தேர்தல் ஆணையம் எதை பற்றியும் கவலைப்படாமல் தவறுகளை துணிவாக செய்ய தொடங்கியிருக்கிறாங்க. இதுக்கு மாற்றாக வெறும் கட்சி மட்டும் சொன்னாக்க இவன் தோத்துட்டான்னு சொன்னான்னு இவ்வளவு நாள் சொல்லிட்டு இருந்தாங்க. மக்கள் மத்தியிலிருந்தே அந்த கிளர்ச்சி இன்னைக்கு உருவாகிருக்கு. இது மெல்ல மெல்ல நிச்சயமாக ஒரு பெரிய போராட்டத்திற்கு வழிவகுக்கும். அதற்கு பின்னால் தான் இதுக்கு ஒரு நல்ல முடிவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதாக எனக்கு தோன்றுகிறது.
நன்றியா. நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.